Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல போட்டியாளர்களோட குடும்பத்தினர் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. இதுல தீபக் அண்ணனோட ஃபேமிலியா இருக்கட்டும், அதே மாதிரி விஷாலோட அப்பாவா இருக்கட்டும், வேற லெவல்ல மாஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியோட மகன் வந்து வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தான். அஞ்சு வயசு தாங்க ஆச்சு. அந்த பையனுக்கு இருக்கிற அறிவு கூட சௌந்தர்யா அப்படிங்கிற தற்குறிக்கு கிடையாது. அந்த பையன் வந்து இந்தியாவோட தலைநகரம் எதுன்னு கேக்குறான். அதுக்கு இந்த தற்குறி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை அப்படின்னு சொல்லுது. என்னல ஒரு விலங்கோட பேரை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதில் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சின்ன பையன் வந்து கலாய்க்கிறான், இது கூட உனக்கு தெரியாதா முட்டாளா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறான். நியாயம் தானுங்க, அந்த பையன் கேட்டதுல என்ன தப்பு இருக்குது? எந்த தப்புமே கிடையாது. இருந்தாலும் காசுக்கு மாரடிக்கிற பிஆர் தற்குறி கூட்டம் வந்து அந்த பையனையும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த பையன் வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கான், பெரியவங்களை மதிக்க மாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல உங்களுக்கு கொஞ்சமாவது கூறு இருக்காடா? சின்ன குழந்தைய பொறுத்த அவ்வளவு வெகுளியா இருந்தா தாண்டா அது சின்ன குழந்தை. முப்பது வயசான சௌந்தர்யாவுக்கே ஒரு மெச்சூரிட்டி கிடையாது. கண்ட கர்மத்தையும் பண்ணிட்டு எனக்கு தோணிச்சு நான் பேசினேன், எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு நான் பண்ணேன், என்னோட பாடி லாங்குவேஜ் அதான் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பல ஆட்டிடியூடா பண்ணிக்கிட்டு இருக்கா. சின்ன குழந்தைய போட்டு திட்டிக்கிட்டு இருக்கீங்களாடா, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சிங்கிறது இருக்குதா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் சௌந்தர்யாவா இருக்கட்டும், சௌந்தர்யாவோட தற்கூரி பிஆர் கூட்டமா இருக்கட்டும் கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல கடைசி ஃபேமிலியா ஒரு ஃபேமிலி வருதுங்க. தமிழ் ஷோல வந்து தெலுங்குல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவனுங்களெல்லாம் எதுக்குடா தமிழ் Bigg Boss உள்ள விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஆமா தானங்க, வெறும் இருபது பேர் பங்கேற்கிற ஒரு Bigg Boss நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு தமிழர்கள் கிடைக்கலையாப்பா? எதுக்காகப்பா தெலுங்கெல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு தெலுங்குல பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேற யாருங்க, இந்த கோவா கேங்ல இருக்கிற மூணுமே தெலுங்கு தான். ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், மூணு பேருமே. இதுல தமிழர்கள் தெலுங்கர்கள் அப்படின்லாம் நான் பேசுறதுக்கு வரல. ஆனா இந்த இடத்துல ரயானோட அக்கா பண்ணதெல்லாம் படு கேவலமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்குது. தம்பிக்கு அட்வைஸ் கொடுக்கணும்னா தம்பிக்கு அட்வைஸ் கொடுங்க. எதுக்குடா பொம்பளை பிள்ளைய முன்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க, பொம்பளை பிள்ளைய மடியிலேயே படுத்துட்டு இருக்க? நீ கேம் ஆட வந்தியா இல்லன்னா பிள்ளைய மடியில படுத்துட்டு போறதுக்கு வந்தியான்னு கேளுங்க, தப்பு இல்லையே. உங்க அம்மா கேட்டாங்கல்ல, அது கரெக்டான கேள்வி. நீ கேம் ஆட வந்தியா இல்லன்னா சௌந்தர்யாவுக்கு காலமிக்கி விட வந்தியா அப்படின்னு கேட்டீங்கல்ல, அது நியாயமான கேள்வி. அதை விட்டுட்டு முத்துக்குமரனை பத்தி தவறான பரப்புரைய பேச வேண்டிய அவசியமே கிடையாது. முத்துக்குமரன் அப்படி எந்த இடத்துலயுமே பேசல. முடிஞ்சா குறும்படத்தை போடுங்க, எல்லாரும் தான் பிஆர் வச்சுட்டு தானே வந்திருக்காங்க. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இப்படி நிறையவே சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஃப்ரீ டாஸ்க். Bigg Boss வீட்டுக்குள்ள முதல்ல யாரோட ஃபேமிலி வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தீபக் அண்ணனோட ஃபேமிலி தான் வர்றாங்க. தீபக் தூங்கிட்டு இருக்கும் போதே அவரோட மனைவியும் மகனும் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க.
கொடுத்தது மட்டும் கிடையாது, அவர் பெட்ல தூங்கிட்டு இருக்காரு. அவரோட மனைவி போய் ஹக் பண்றாங்க. எழும்பி பார்த்தா அவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. உண்மையாவே தீபக்கை பொறுத்தளவுல நல்ல ஒரு கணவர், சிறந்த தந்தை அப்படின்னே சொல்லலாம். இவங்க கூட கார்டன் ஏரியால அவர் பேசும் போதெல்லாம் அதிகமா பேச்சே வரலங்க. அவர் கண்ணுல இருந்து தண்ணி மட்டும்தான் வருது. இதுல இருந்து அவர் அவரோட ஃபேமிலியை எந்த அளவு மிஸ் பண்றாரு அப்படிங்கறது நமக்கு புரிய முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாம நான் எப்படி கேம் ஆடுறேன், என்னால நீங்க பெருமைப்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட மனைவியா இருக்கட்டும் மகனா இருக்கட்டும், நீங்க சூப்பரா கேம் ஆடுறீங்க, அதுலயும் குறிப்பா உங்களோட கேப்டன்சி எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு, உங்களை நினைச்சு எங்களுக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தீபக் கிட்ட பேசுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் கொடுக்கிறாரு. யாருக்கு? தீபக் மனைவியான சிவரஞ்சனிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கிறாரு. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் கிட்ட உங்களுக்கான முரண்பாடுகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இத சொல்றதுக்கு முன்னாடியே சிவரஞ்சனியை பொறுத்தளவுல யாரையுமே அவங்க பண்ற ஒரு விஷயத்தை வச்சு ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கறத இந்த Bigg Boss நிகழ்ச்சி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம தீபக்கை கலாய்க்கிறதுக்கான உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது, மத்தவங்க கலாய்க்கும் போது எனக்கு செம காண்டாகும், அருண் மேல எனக்கு வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அன்ஷிதாவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அன்ஷிதா பல இடங்கள்ல வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது தீபக் வந்து சமாதானப்படுத்துவாரு. உண்மையாவே தீபக் இப்படிலாம் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்பதான் ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜெஃப்ரிக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெஃப்ரி இந்த சின்ன வயசுல எவ்வளவு பொறுமையா பெரியவங்க எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கறான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. என்னக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தீங்களா இல்லையா? அவன் மரியாதை கொடுக்கறானாக்கா, அதுலயும் உங்க பையன் வந்து இவன் அளவுக்கு மெச்சூரிட்டியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்களே, இதெல்லாம் எங்களால பொறுத்துக்கவே முடியல. ஆமா தானங்க, ஜெஃப்ரி என்னங்க பண்றான்? அந்த அளவு அவன் சின்ன பையனும் கிடையாதுங்க, இருபத்தி மூணு வயசு ஆச்சு. இருபத்தி மூணு வயசுல சின்ன பையன்னு சொல்றதையே ஏத்துக்க முடியாது. கேவலமான சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். டாஸ்க்னு வந்துட்டா ரவுடித்தனத்தை காட்டிக்கிட்டு இருக்கான். பெண்கள் எல்லாரையுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆமா தானங்க, முதல்ல ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேர் மடியில தான் படுத்துக்கிட்டு இருந்தான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா அன்ஷிதா மடியில தான் படுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அன்ஷிதா மடியில படுத்திருக்கான். அன்ஷிதா அள்ளி கொடுக்குறாங்க, இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எம்மா இதெல்லாம் பார்க்கும்போது போன சீசன்ல வந்த நிக்சன் எவ்வளவு பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இப்படி இவங்க எல்லாமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா Bigg Boss வந்து தீபக்குக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது டாஸ்க்குக்காக இந்த வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை நீங்க ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்க, இப்போ உங்களோட மனைவியை ப்ரொபோஸ் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இவர் வந்து அவரோட மனைவிக்கு ப்ரொபோஸ் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல அவரோட மனைவியா இருக்கட்டும் மகனா இருக்கட்டும் தீபக்கை நினைச்சு எங்களுக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தீபக்கை புகழ்ந்து தள்ளுறாங்க. அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல எல்லாமே ஓகே தான், யாரு மேல முரண்பாடு இருக்குது அப்படிங்கறதையும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த இடத்துல சிவரஞ்சனி வந்து எனக்கு அருண் மேல ஒரு முரண்பாடு இருக்குது, அதாவது அருணுக்கும் தீபக்கு இடையில ஒரு சண்டை வந்துச்சு, சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அருண் வந்து சத்யா கிட்ட பேசினாரு, அதை என்னால ஏத்துக்கவே முடியாது. அதாவது அருண் வந்து அந்த இடத்துல என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான்லாம் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஹீரோ, என்கிட்டயே தீபக் இந்த அளவு பேசுறாரு அப்படின்னா தீபக் ட்ரெண்டிங்ல இருக்கும்போது அவருக்கு கீழே வேலை பார்த்தவங்களை எவ்வளவு கேவலமா நடத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை எல்லாம் சொன்னான். தீபக்கை பத்தி அவனுக்கு என்ன தெரியும்? தீபக் கூட ஃப்ரெண்டா இருந்தவங்களுக்கு தான் தீபக்கை பத்தி தெரியும். தீபக்கை பத்தி முழுசா தெரியாம அருண் இந்த வார்த்தைகளை பயன்படுத்திருக்கவே கூடாது. அவரை பொறுத்தளவுல நட்புக்கு அந்த அளவு மரியாதை கொடுக்கிற ஒரு நபர், ஒரு நபரை பத்தி முழுசா தெரியாம அவரோட கேரக்டரை தப்பா பேசுறதை ஏத்துக்கவே முடியாது. அதுலயும் தீபக் அப்படிப்பட்டவர் கிடையாது. அருண் இந்த இடத்துல இப்படி பேசுனது எனக்கு ரொம்பவே வருத்தமளிச்சு அப்படிங்கிற மாதிரி டப்பா அருணை பொளந்து கட்டுறாங்க. இந்த விஷயத்த நம்ம முதல்ல வீடியோவை பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது அருண் எதுக்கு டப்பா அருண்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் பொங்கிட்டு இருந்தாங்க. எங்க இருந்துடா வர்றீங்க, பிஆர் அக்கா அனுப்பி விட்டாங்களாடா, டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படின்னு பைத்தியம் மாதிரி கத்துறவன டப்பா அருண் தாண்டா சொல்ல முடியும். அதை விட கேவலமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சோந்தி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். வேற எதுவும் அருணை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. இப்படி டப்பா அருணை பொளந்து முடிச்சதுக்கு அப்புறமா தீபக் ஃபேமிலி வந்த டைம் முடிஞ்சிருது. அவங்க வெளியேறாங்க. உண்மையாவே அவங்க ஃபேமிலி வந்தது எல்லாருக்குமே ரொம்பவே எந்துவா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவங்கள பொறுத்தளவுல ரொம்பவே அழகான குடும்பம் அப்படின்னே சொல்லாங்க. பாக்குற எல்லாருக்குமே பொறாமப்படுற அளவுக்கு அவங்களுக்கு இடையில இருக்கிற அந்யூன்யமா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், பொறாமப்படுற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே கியூட் ஃபேமிலி. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பொறுத்தளவுல எல்லாரையுமே ஃப்ரீஸ்ல நிக்க சொல்றாரு. அதுலயும் கையை நீட்டிட்டு நில்லுங்கப்பா, யார் வந்து யாரை கெட்டி பிடிக்கிறாங்களோ அதுக்கப்புறமா தான் ஃப்ரீஸ் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள மஞ்சரி ஃபேமிலி வர்றாங்க. மஞ்சரி பையன் வந்து ஓடி வந்து மஞ்சரியை கட்டி பிடிக்கிறான். மஞ்சரி கண்ணுல இருந்து தண்ணியா வருது. அதாவது ஒரு தாயோட பாசம் அந்த இடத்துல நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஃபேமிலியில இருந்து மஞ்சரியோட தங்கையா இருக்கட்டும், மஞ்சரியோட அம்மாவா இருக்கட்டும், தங்கையோட கணவர், இப்படி நாலு பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறமா மஞ்சரி கிட்ட நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது நீ நீயா தான் இருக்க, வெளியே எப்படி இருப்பியோ அப்படிதான் இருக்கிற, முதல் இரண்டு வாரம் வந்து உன்னை எல்லாருமே தனிமைப்படுத்தினது, நீ அழுததெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம நீ பொய் பேசுற நீ சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல நான் ஒண்ணு பதிவு பண்ணிக்கிறேங்க, மஞ்சரி முதல் ரெண்டு வாரங்கள்ல கண்டிப்பா பொய் சொன்னாங்க, அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. மஞ்சரி நல்லா கேம் ஆடுறாங்க, அதெல்லாம் ஓகே தான். அதே நேரத்துல மஞ்சரி பொய் சொல்லல அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டாங்க. எதுக்காகனா அவங்க கேப்டனா இருக்கிற வாரங்கள்ல பொய் மேல பொய் சொன்னாங்க. எல்லா பொய்யையும் சொல்லிட்டு அந்த இடத்துல நான் தளபதியா இருந்தேன் அதனாலதான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு உருட்டும் உருட்டுனாங்க. இன்னைக்கு அவங்க நல்லா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறதுக்காக முதல் இரண்டு வாரங்கள்ல அவங்க பொய் சொல்லல அப்படிங்கறத நம்ம ஏத்துக்க முடியாது. அந்த நேரம் இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு சொன்னது உண்மைதான், அவங்க பொய் சொன்னதும் உண்மைதான். இதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் அவங்க அம்மாவும் தங்கச்சியும் இப்படி சொன்ன உடனே ஆமா என்ன எல்லாருமே டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மஞ்சரி பேசுறாங்க. மஞ்சரி இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்ல மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல அவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்க பல பேரோட முகத்திரையை கிழிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வந்து மஞ்சரியோட ஃபேமிலி கிட்டையும் உங்களுக்கு யார் மேல எல்லாம் முரண்பாடு இருக்குது அப்படின்னு கேட்கும் போது மஞ்சரியோட அம்மாவுமே முதல் நபரா அருண் பிரசாத் தான் சொல்றாங்க. அதாவது கிச்சன் ஏரியால மஞ்சரிக்கும் அருணுக்கும் இடையில சண்டை வரும்போது அருண் தான் முதல்ல ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாரு. அதுக்கப்புறமா மஞ்சரி தான் சொன்ன மாதிரி அந்த பிரச்சனையே திசை திருப்பிட்டாரு. அந்த பிரச்சனைக்கு காரணமே அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தையை அருண் தான் சொன்னாரே தவிர முதல்ல மஞ்சரி சொல்லல அப்படிங்கிற மாதிரி டப்பா அருணை முதல்ல புழக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியோட தங்கை பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல அன்ஷிதா கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. அதாவது டாஸ்க்ல வர்ற பிரச்சனைகளை நீங்க பர்சனலா எடுத்துக்கிறீங்க, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அந்த பிரச்சனையை நீட்டி கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அன்ஷிதா மேல ஒரு பழி சொல்றாங்க. கண்டிப்பா அன்ஷிதா வந்து அந்த தவற பண்றாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுக்காக டாஸ்க பயன்படுத்தி மஞ்சரியும் பல வேலைகளை பண்ணதான் செய்யறாங்க. ஆமா தானங்க, மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல கூட ராணவ மஞ்சரி அடிக்க தான் செஞ்சாங்க. அதை அவங்களே அவங்க வாயால ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லுவாங்க, நான் டாஸ்க்குக்காக தான் அதை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி மாத்திடுவாங்க. அதே தான் தளபதியா இருக்கும் போதும் பண்ணாங்க. நான் டாஸ்க்ல தான் பண்ணேன், டாஸ்க் இல்லாம மஞ்சரியா நான் அதை பண்ணல அப்படிங்கிற சொன்னாங்க. எப்பா என்னதான் டாஸ்கா இருந்தாலும் அந்த டாஸ்க்ல மஞ்சரி எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கறத நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நீ டாஸ்கை பயன்படுத்தி பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் டாஸ்க்குக்காக தான் பண்ணேன், மஞ்சரியா இருக்கும்போது நான் அதெல்லாம் பண்ணலன்னு சொன்னா அதை ஏத்துக்கவே முடியாது. அதே மாதிரியே பொம்மை டாஸ்க்ல அருண் நடந்துகிட்ட விதம் சரியில்லை. அருண் வந்து எல்லாரு கூடயும் உட்கார்ந்து பேசும்போது மஞ்சரி பொம்மைய கழுத்தை பிடிச்சு திருகி இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியோட தங்கை சொல்றாங்க. அந்த இடத்துல அவர் பதில் சொல்றாரு, அதெல்லாம் அந்த இடத்துல ஃபன்னா தான் பண்ணேன், வெஞ்சன்ஸ்ல பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கண்டிப்பா அருண் வந்து வன்மத்தை தான் கொட்டினார் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் இந்த இடத்துல ஒண்ணுதாங்க சொல்ல வரேன், யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான். மஞ்சரி பொய் சொல்லியிருக்காங்க பல இடங்கள்ல. அதே மாதிரி அருணை பொறுத்தளவுல எல்லா இடங்கள்லயுமே மஞ்சரி முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேர் மேலையுமே வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுலயும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரியே மஞ்சரியோட மகன் வந்து முழுக்க முழுக்க சௌந்தர்யாவை போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு சொல்லலாம். சௌந்தர்யாவுக்கு மூளை இல்ல அப்படிங்கறத அந்த அஞ்சு வயசு பையன் முதல் கொண்டு கரெக்டா கணிச்சு வச்சிருக்கான். சும்மா ஃபன் டாஸ்க் மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுல அந்த பையன் கேட்கிற கேள்விக்கு கூட சௌந்தர்யாவுக்கு பதில் தெரியல. வசமா சிக்கிக்கிட்டியா, இது கூட தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை போட்டு பொளக்குறான். அசிங்கப்பட்டு சௌந்தர்யா உட்கார்றதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு. அதெல்லாம் எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. ஆமாங்க, இந்தியாவோட தலைநகரம் எதுன்னு கேட்கிற கேள்விக்கு கூட பதில் தெரியல அப்படின்னா இந்த தற்குறியும் மாசுன்னு சொல்லிட்டு சில தற்குறிகள் கூவுது இல்ல, இதுகளெல்லாம் என்ன சொல்ல அப்படிங்கறதே எனக்கு புரியலங்க. அதுக்கப்புறமா Bigg Boss வந்து மஞ்சரிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. டாஸ்க்னா வேற ஒண்ணும் கிடையாது, அவங்க பையனுக்காக அவங்க பாடுற பாடல பாட சொல்றாரு. மஞ்சரியும் பாடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க பையன் கூட மஞ்சரி ரொம்பவே ஃபன்னா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. போட்டியாளர்கள் எல்லாருமே அந்த பையன் கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட டைம் முடிஞ்சிருது, அவங்களும் வெளியேறாங்க. ஐயோ, இதுல முக்கியமா ஒரு சில விஷயம் நடந்துச்சுங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது மஞ்சரியோட தங்கை வந்து சௌந்தர்யாவோட முகத்திரையும் கிழிக்கிறாங்க. சௌந்தர்யா, நீங்க வந்து என்னோட அக்காவை பொய்காரி பொய்காரி அப்படின்னு சொல்றது என்னால ஏத்துக்கவே முடியல. நீங்களும் விஷாலும் ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போது நீங்க மஞ்சரி ஜாக்லின் ரெண்டு பேரையுமே பொய்க்காரின்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஜாக்லினுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா நம்ம கூடயே தானே சுத்திக்கிட்டு இருந்தா நம்மள இப்படிலாம் பேசியிருக்காளா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்துல பாக்குறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நான் பொய்க்காரின்னு சொல்ல நடிப்பான்னு தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நான் நடிக்கவாமா செய்யறேன், சரிம்மா நீ சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல ஒரு விஷயத்தை வெட்டி தூக்கிட்டாங்க. அதாவது மஞ்சரியோட தங்கை கணவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விஷால் உங்களை பொறுத்தளவுல நீங்க ஒரு என்டர்டெய்னர் அப்படிங்கறத உங்க மூளைக்குள்ள யாரோ சொல்லி நம்ப வச்சிருக்காங்க, அது உண்மையெல்லாம் கிடையாது, நீங்க எங்களை எந்த இடத்துலயுமே என்டர்டெயின் பண்ணல அப்படிங்கிற உண்மைகளை போட்டு உடைக்கிறாரு. அசிங்கப்பட்டு நின்னாண்டா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி தான் விஷால் வந்து அசிங்கப்பட்டு நின்னாரு. இதை வெட்டி தூக்கிட்டாங்க. அதாவது விஷாலை யாராவது குறை சொன்னா அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. இப்படி முடிஞ்ச அளவு எல்லாரையும் பங்கம் பண்ணிட்டு மஞ்சரி ஃபேமிலி வெளியே போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், மஞ்சரி, ரயான், பவித்ரா இந்த நாலு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து சௌந்தர்யா என்ன பொய்க்காரின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, என்னோட கருத்துக்களுக்கு பதில் சொல்ல முடியலன்னா அவ ஏதாவது ஒரு பழியை என் மேல போடுறா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மஞ்சரி வந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும்போது செம காண்டாச்சு. மஞ்சரி, நீங்க வந்து முதல் இரண்டு வாரங்கள்ல பல இடங்கள்ல போய் சொல்லதான் செஞ்சீங்க, வார்த்தைகளை விட்டுருவீங்க. அதுக்கப்புறமா நான் அப்படி பேசல, இந்த மீனிங்ல தான் பேசினேன், அந்த மீனிங்ல தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டுவீங்க. இப்படி நீங்க பல இடங்கள்ல போய் சொல்லதான் செஞ்சீங்க. அதுலயும் குறிப்பா நீங்க கேப்டனா இருக்கிற வாரம் ராஜா ராணி டாஸ்க்ல நீங்க தளபதியா பல தவறுகள் பண்ணீங்க. அந்த தவறை மறைக்கிறதுக்காக பல பொய்கள் சொல்லதான் செஞ்சீங்க. இதை யாருமே மறுக்க முடியாது. இந்த இடத்துல நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறத பார்க்கும்போது எனக்கெல்லாம் குபீர்னு சிரிப்பு தான் வந்துச்சு. அதே நேரத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை நினைச்சு வருத்தப்படுறாங்க. என் கூடயே சுத்திட்டு எனக்கு பின்னாடி இவ்வளவு கேவலமா பேசியிருக்காளே, அவ கூட எல்லாம் பேசாம இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷாலோட ஃபேமிலி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா விஷாலோட அம்மாவும் பாட்டியும் உள்ள வர்றாங்க. உண்மையாவே விஷாலோட பாட்டின்னு சொன்னா நம்ப முடியாதுங்க. அவங்க அவ்வளவு எனர்ஜியா எங்க இருந்த மாதிரி தான் தெரிஞ்சாங்க. விஷால பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே ஓடி போய் கட்டிப்பிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா ரூம்ல போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பா வரலையா அப்படிங்கிற மாதிரி விஷால் கேட்கிறாரு. அதுக்கு அவரோட பாட்டி வந்து, அப்பா உன் மேல கோவத்துல இருக்கான், நீ தான் வரும்போது அவங்ககிட்ட சொல்லாம தானே வந்த, அதனால நான் வரல அப்படின்னு கோவத்துல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே விஷால் வந்து குபீர்னு அழுறாரு. அதுக்கப்புறமா அப்பா சென்டிமெண்ட் சாங்க போடுறாங்க. அவங்க அப்பா உள்ள வர்றாரு. அப்பாவை பார்த்த உடனே விஷால் வந்து அப்பாவை ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுறாரு. இதை பார்க்கும்போது விஷால் மேல இவ்வளவு நாள் இருந்த கோவம் அந்த இடத்துல குறைஞ்சு அப்படின்னே சொல்லலாம். அவருக்குள்ளேயும் இவ்வளவு அன்பு இருக்குது, குடும்பத்தை இந்த அளவு நேசிக்கிறாரு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட்ல வேற லெவல்ல மாஸ் பண்ணது அப்படின்னா விஷாலோட அப்பா தாங்க. விஷால்லாம் அவங்க அப்பா கால் தூசி கூட வரமாட்டாரு. அந்த அளவு சிறந்த என்டர்டெய்னர் அப்படிங்கிற அளவுக்கு யாரு என்ன பேசினாலும் கவுண்டர் அட்டாக் கொடுக்கிறாரு. வேற லெவல்ல மாஸ் பண்ணாரு. அதே நேரத்துல அவருமே முரண்பாடா அருண் கிட்ட தான் முரண்பாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுலயும் குறிப்பா விஷாலுக்கும் அருணுக்கு இடையில சண்டை வந்துச்சுல்ல, எதுக்காக வந்துச்சு, நீங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் தானே, எதுக்காக சண்டை போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்கிறாரு. அந்த இடத்துல டமுக்கு டப்பா அருண் வந்து, இல்லப்பா அந்த வாரம் அவன் கேப்டனா இருந்தான், அதனாலதான் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உருட்டுறான். அதுக்கும் அவங்க அப்பாவை பொறுத்தளவுல, எப்பா அவன் என்னதான் கேப்டனா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் ஒரே டீம்ல தானே இருந்தீங்க, எதுக்காக சண்டை போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. திரும்பவும் டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல, இல்லப்பா அப்படிப்பா இப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாரு. அதுக்கு விஷாலோட அப்பா வந்து, எப்பா நீங்க ரெண்டு பேரும் நண்பர்கள்னு சொல்றீங்க, சண்டை போட்டது ஓகே தான், இருந்தாலும் அந்த இடத்துல விஷால் மேல தவறு இல்ல அப்படிங்கறத உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு இன்னொரு ஆள் தேவைப்பட்டாங்க. ஜாக்லின் வந்து உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறமா தான் நீ சமாதானமான, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்றீங்க? உண்மையான நண்பர்களா இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சண்டை வந்திருக்காது. சண்டை வந்தாலும் அதை சரியாக்குறதுக்கு மூணாவது நபர் வந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட நட்பே போலியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அருணை போட்டு போல போலன்னு பொளந்துட்டாரு. அது மட்டும் இல்லங்க, இவரை பொறுத்தளவுல அருணை மட்டும் கிடையாது, ராணுவோட டான்ஸ் எல்லாம் செமையா கலாய்ச்சாரு. அதாவது ராணுவோட டான்ஸ் வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா என்ன பாக்குறவனுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி செம கலாய் கொடுத்தாரு. அந்த இடத்துல விஷாலோட பாட்டி வந்து ராணுவ சூப்பரா தானே ஆடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, என்னப்பா ராணுவ ஆடுறதெல்லாம் பார்த்தா சூப்பரா இருக்குன்னு சொல்றீங்க, அதே நேரத்துல சௌந்தர்யா ஆடுறத பார்க்கும்போது பைத்தியம் மாதிரி குதிக்குது அப்படின்னு தானே சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவும் போட்டு பொளந்துட்டாரு. இப்படி பாரபட்சம் பார்க்காம விஷாலோட அப்பா வந்து எல்லாரையுமே பங்கம் பண்ணாரு. அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல விஷாலோட ஃபேமிலி, அதுலயும் குறிப்பா விஷாலோட அப்பா மாஸ் பண்ணியிருந்தாரு. அதே நேரத்துல விஷாலோட அம்மா வந்து விஷாலுக்கு பல அட்வைஸ் கொடுக்குறாங்க. எப்பா நீ டாஸ்க் எல்லாம் சூப்பரா தான் விளையாடுற, உங்ககிட்ட ஸ்டார்டிங் நல்லா இருக்குது, பினிஷிங் நல்லா இல்ல, கேம் ஒழுங்கா விளையாடு, நீ எதுக்காக வந்தியோ அதை மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு விஷாலோட ஃபேமிலியும் வெளியே போறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயானோட ஃபேமிலி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. ரயானோட ஃபேமிலியை பொறுத்தளவுல அவங்க அம்மாவும் அக்காவும் தான் முதல்ல வர்றாங்க. இதுல அவங்க அம்மா ரயானுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா என்னதான் இருந்தாலும் நான் உன்னோட அம்மா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீ எதுக்காக வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு, சௌந்தர்யாவுக்கு காலமிக்கி விடுறதெல்லாம் பாக்குறதுக்கு கேவலமா இருக்குடா, அப்படிலாம் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி ரயானுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. இது ரொம்பவே நியாயமான அட்வைஸா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரயானோட அக்கா வந்து ரயானுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீ யாரையுமே நம்பாத, அதுலயும் குறிப்பா உன் கூடயே இருக்கிற சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேரையுமே நம்பாத, எல்லாருமே சுயநலவாதிகள் தான், உனக்கு பின்னாடி நிறைய வேலைகள் நடக்குது, அதனால நீ யாரையுமே நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே ஏற்புடையதாங்க. ரயான் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது அவர் சூப்பரா கேம் ஆடுவாரு, டாஸ்க்னு வந்தா வேற லெவல்ல மாஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சோம். அதே நேரத்துல ஜாக்லின் கூடயும் சௌந்தர்யா கூடயும் என்னைக்கு சேர்ந்தாரோ அதுக்கப்புறம் மடியில படுக்கிறது மட்டும்தான் வேலையா இருக்குதே தவிர வேற ஒன்னையும் கிழிக்கல ரயான். இப்படி ரயான் மேல இருக்கிற தவற சொல்லாம அதை விட்டுட்டு முத்துக்குமரன் மேலையும் மஞ்சரி மேலையும் வன்மத்தை கொட்டுறாங்க ரயானோட அக்கா. அதாவது உனக்கு இந்த வாரம் Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்தது முத்துக்குமரனுக்கும் மஞ்சரிக்கும் பிடிக்கவே இல்ல. ஒவ்வொரு மூலையில உட்கார்ந்து உன்னை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. நீ எவ்வளவு டாஸ்க் விளையாண்டுருக்க, எத்தனை டாஸ்க்ல ஜெயிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அதே நேரத்துல ரயான் வந்து செங்கலோ செங்கல் டாஸ்க்ல நான் விளையாடவே இல்ல அப்படிங்கறத அவன் வாயால அவனே ஒத்துக்கிறான். இருந்தாலும் இந்த அம்மாவை பொறுத்தளவுல நான் மஞ்சரி முத்துக்குமரனை தான் குறை சொல்லுவேன் அப்படிங்கறதுல குறியா இருக்கிறாங்க. இருந்தாலும் ரயான் கிட்ட அதிகப்படியா அட்வைஸ் கொடுத்தது அப்படின்னா, நீ சௌந்தர்யா ஜாக்லின் கூட மட்டும் சுத்திக்கிட்டே இருக்கிறாத, அவங்கள நம்பாத முழுசா. உன்னை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எதுக்காக வந்தியோ அதை நோக்கி உன்னோட பயணம் இருக்கட்டும். நீ எல்லாரு கூடயும் பேசு, நீ இந்த ரெண்டு பேரு கூடயும் மட்டும் சுத்தின மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உன்னை பத்தி யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அவங்களே அதிர்ந்து போற மாதிரி டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை நீ தான் வின் பண்ணணும், அந்த டாஸ்க்ல மாஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையும் போய் உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த இடத்துல Bigg Boss வந்து உங்களுக்கு யார் மேலையாவது முரண்பாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே ரயானோட அக்கா வந்து எனக்கு மஞ்சரி மேலையும் முத்துக்குமரன் மேலையும் தான் முரண்பாடு இருக்குது, Nomination ஃப்ரீ பாஸ் வாங்குறதுக்கு ரயானுக்கு தகுதி இல்ல அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க. அவன் அந்த டாஸ்க்ல அப்படி கிழிச்சிட்டான், இந்த டாஸ்க்ல இப்படி கிழிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிமா, உன் தம்பி தானே அவன் வாயால சொன்னான், செங்கலோ செங்கல் டாஸ்க்ல நான் பிசிக்கலா விளையாடல, எனக்கு முதல்ல கையில அடிபட்டு இருக்குது, அதனால நான் சேவ் கேம் தான் ஆடினேன் அப்படிங்கறத அவன் தானே சொன்னான். நீ அவங்கிட்ட கேக்குறத விட்டுட்டு முத்துக்குமரன் மேலையும் மஞ்சரி மேலையும் எதுக்காக பழிய போடுற? எதுக்காகனா அவங்க உண்மையை சொன்னாங்க. ரயானை பொறுத்தளவு ஒரு கேவலமான கேம் ஆடுறான், நம்ம டீம் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு கூட்டணி தர்மத்துப்படி அவன் நடக்கவே இல்ல, துரோகம் பண்ணிட்டான் அப்படிங்கறத பதிவு பண்ணாங்க. இது பார்த்த எல்லாருக்குமே தெரியும். ஏன் Bigg Boss வீட்டுல இருக்கிற பலருமே இந்த வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு ரயானோட பேரை தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்ன காரணங்களும் ஏற்புடையது. என்ன காரணம் சொன்னாங்க? ரயான் வந்து ஆடாமையே ஜெயிச்சிட்டான், ப்ளூ டீமை பயன்படுத்தி தான் எல்லோ டீம் வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பல உண்மைகளை சொல்லதான் செஞ்சாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தானே வந்த. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபேமிலியை பொறுத்தளவுல அதிகப்படியான நேரம் தெலுங்குல தான் பேசிட்டு இருக்காங்க. என்னடா தமிழ் Bigg Boss நடக்குதா, தெலுங்கு Bigg Boss நடக்குதா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இருபது போட்டியாளர்களை தேர்வு பண்றதுக்கு கூட தமிழ்நாட்டுல ஆள் கிடைக்க மாட்டேங்குதாடா, தெலுங்குக்காரனை தான் கூப்பிட்டு உள்ள போடணுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் செம காண்டாச்சுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ஃபேமிலியை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மஞ்சரி இந்த ரெண்டு பேர் மேலையும் வன்மத்தை கொட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக், ஜாக்லின் இவங்க எல்லாருமே நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேருமே Nomination ஃப்ரீ பாஸ் ரயானுக்கு போயிருக்க கூடாது அப்படிங்கிற வார்த்தையை நாங்க பயன்படுத்தவே இல்ல, ரயான் வந்து கூட்டணி தர்மத்தை மீறிட்டாரு, நியாயமா நடந்துக்கல அப்படிங்கறத தான் சொன்னமே தவிர Nomination ஃப்ரீ பாஸ பத்தி நாங்க யோசிக்க கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுதான் உண்மையும் கூட. இருந்தாலும் இந்த இடத்துல ரயான் வந்து ரொம்பவே மூட் ஆஃப் ஆயிடுறாரு. என்னப்பா இவங்க உள்ள வந்து போட்டியாளர்கள் எல்லாரையும் அசிங்கப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டாங்களே, நம்ம எப்படி அவங்களோட மூஞ்ச பார்க்க அப்படிங்கிற மாதிரி ரயான் கொஞ்சம் சோகமா உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து ரயானை சமாதானப்படுத்துறாங்க. அந்த இடத்துக்கு வர முத்துக்குமரன் வந்து எப்பா இங்க நடந்ததை பத்தி எல்லாம் யோசிக்காத, என்னதான் இருந்தாலும் அவங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது தன்னோட தம்பிய மத்தவங்க குறை சொன்னதை அவங்களால ஏத்துக்க முடியல, அந்த ஆதங்கத்தை தான் கொட்டினாங்களே தவிர நீ அதை பத்தி பெருசா எடுத்துக்காத, அவங்க கொடுத்த அட்வைஸ்ல எது உனக்கு சரியோ அதை எடுத்துக்கிட்டு கேமை முன்னாடி கொண்டு போய் விளையாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இதுதாங்க முத்துக்குமரன். ஆமா தானங்க, தன்னை ஒருத்தவங்க இழிவுபடுத்திருக்காங்க, இருந்தாலும் அவங்க குடும்பத்துல இருக்கிற சக போட்டியாளருக்கு சப்போர்ட்டா தான் இவர் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரை குறை சொன்னவங்களையும் நியாயப்படுத்தி இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசுனதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல ரயான் அக்கா பேசுனதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பொய் மேல பொய் சொல்லிட்டு போகுது. சரி, இவ்வளவு கோவம் இருக்குதுன்னா முத்துக்குமரன் மஞ்சரி மேலேயே இவங்க காட்டணும். ரயானோட கேமை கெடுக்கிறது யாரு? ஜாக்லின், சௌந்தர்யா, இந்த ரெண்டு பேரும் தான். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல முரண்பாடா அவங்க ரெண்டு பேருக்கிட்ட தான் இவங்க கேள்வி கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு முத்துக்குமரனை பேசுனாதான் ட்ரெண்ட் ஆக முடியும் அப்படிங்கறதுக்காகவே பேசின மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இப்படி இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் வந்து ரயானை சமாதானப்படுத்துறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிடுறாங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி வந்து சௌந்தர்யா போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. அதாவது நீ பொய்காரி பொய்காரின்னு சொன்னதெல்லாம் வெளியே ரொம்பவே ப்ரொமோட் ஆயிருக்கும், என்னோட பேரையே மாத்திருப்பாங்க, வெளியே என்னை பத்தி யாரு என்ன சொன்னாலும் எனக்கு கவலை எல்லாம் கிடையாது, இருந்தாலும் இப்படி யார் மேலையும் பழி போடாத அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல சௌந்தர்யா சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. எதுக்காகனா முதல் இரண்டு வாரங்கள்ல மஞ்சரி பல இடங்கள்ல பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. அவங்க பொய் தான் சொன்னாங்க, அதுல எந்த மாற்றுக்கிறதுமே எனக்கெல்லாம் கிடையாது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரயான் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பேச்சுவார்த்தைகள் போச்சு. அதாவது ஜாக்லின் வந்து இப்படிப்பட்ட துரோகி கிட்ட பேசுறதுக்கே எனக்கு விருப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ரயான் முன்னாடி தான் சௌந்தர்யாவை பத்தி பேசியிருப்பாங்க. இத பத்தி தான் ரயான் வந்து சௌந்தர்யாட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து என் மனசுல பட்டதை பேசுறதுல என்னடா தப்பு இருக்குது, ஃப்ரெண்டா இருந்தா அவங்க மேல தவறு இருந்தா சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ண தவற நியாயப்படுத்துறாங்க. அந்த இடத்துல ரயான் தெளிவுபடுத்துறாரு, என்னம்மா உன்னோட ஃப்ரெண்டு தானே, அவ மேல ஏதாவது தப்பு இருக்குன்னா அவகிட்ட நேரடியா சொல்லலாமே, அவகிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாம அவ பின்னாடி போய் அடுத்தவங்க கிட்ட அவளை பத்தி தப்பா பேசுறது தப்பு தானே அப்படிமே கேக்குறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அதெல்லாம் தப்பே கிடையாதுடா, என் மனசுல இருக்கிறதாண்டா பேசினேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணத்தையும் ரயான் சொல்றாரு. ஏம்மா நானே உன்ன இவ ஒரு பச்சோந்தி சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நடிக்கிறா அப்படின்னு உன் மேல பழிய போட்டுட்டு அதுக்கப்புறமா உன்கிட்ட வந்து நார்மலா பேசினா நீ பேசுவியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. இல்லடா பச்சோந்தி அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தல, என் மனசுல அந்த நேரம் ஜாக்லின் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு அதனாலதான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. எதுக்கு இப்ப நடிக்கிற, நீலி கண்ணீர் எதுக்கு வடிக்கிற? ஆமா தானங்க, ஜாக்லின் போலியா இருக்கிறா, நடிக்கிறா, சுயநலவாதி, எங்க எல்லாரையுமே கேமுக்காக பயன்படுத்திக்கிறா அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகள் பேசுறல்ல. ஜாக்லின் பல இடங்கள் அதை பண்றாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இவ்வளவு குறைய சொல்லிட்டு மறுபடியும் எதுக்காக அவகிட்டே போய் ஒட்டிக்கிற? உனக்கு ஜாக்லின் தப்பானவங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது, நீ அவங்கள குறை சொல்ற, அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்க வேண்டியதானே, எதுக்கு போலியா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற வேஷத்தை போட்டு பழகிட்டு இருக்க அப்படிங்கிறது தான் ஜாக்லினோட கேள்வியா இருக்குது, பாக்குற நம்மளோட கேள்வியாவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல சௌந்தர்யாவோட இந்த நடிப்பெல்லாம் பார்த்துட்டு ரயான் வந்து ஜாக்லின் கிட்ட போய் சமாதானம் எல்லாம் பேச போனாரு. அந்த இடத்துல ஜாக்லின் ஒரே போடா போட்டாங்க. எப்பா என்னோட எதிரிகள் வந்து என் முதுகுக்கு பின்னாடி பேசுறது தப்பே கிடையாது. என் கூட இவ்வளவு நாள் நட்பா பழகிட்டு எனக்கு பின்னாடி போய் சௌந்தர்யா இவ்வளவு கேவலமா பேசியிருக்கா, அவளெல்லாம் என்னால மன்னிக்க முடியாது, அவகிட்ட பேசவே எனக்கு விருப்பம் கிடையாது, நான் பேசணும்னு நீயும் நினைக்காத, எதிரிய கூட மன்னிச்சிடலாம், கூடவே இருந்து முதுகுல குத்துறவங்கள மன்னிக்கவே முடியாது, சௌந்தர்யா ஒரு துரோகி அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யாவோட உறவு துண்டிக்கிறாங்க. இதுதாங்க இன்னைக்கான எபிசோட்ல நடந்துச்சு. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உறவினர்கள் பல பேரோட முகத்திரையை கிழிக்கிறாங்க. அதே நேரத்துல ரயானோட ஃபேமிலியை பொறுத்தளவுல ஓட்டிங்ல அசைக்க முடியாத இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறான். எப்படினாலும் ரயான்லாம் ஜெயிக்க போறது கிடையாது, முடிஞ்ச அளவு நெகட்டிவ் ஃப்ரேம் கொடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேவலமா கண்டென்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லினுக்கு சௌந்தர்யா எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எவ்வளவு பெரிய தற்குறி அப்படிங்கறதும் இன்னைக்கான எபிசோட்ல தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அதே மாதிரியே ரயான் அக்கா சொன்னதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.